Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உனக்கு குறித்து கொடுத்த அந்த நாள் வந்துவிட்டது. நான் உனக்கென்று உன் முன்னால் சொல்லுகின்ற ஒரு விஷயம் முழுக்க முழுக்க உனக்கு நன்மையை கொடுக்க வந்திருக்கின்றது. நான் அன்றே சொல்லி இருந்தேன் என் குழந்தையிடம், உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயத்தை நான் நடத்தி கொடுப்பேன் என்று. அந்த விஷயம் இன்று நடக்க வந்திருக்கின்றது. அதாவது சிகப்பு வண்ணத்தில் இந்த சாயப்பாவை நீ கண்டது உண்மை என்றால் நிச்சயமாக இந்த வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயத்தை நிச்சயமாக இனி உன்னால் ஒருபொழுதும் மறக்கவே முடியாது. உன்னோடு நான் சொல்லியிருக்கும் இந்த விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொண்டாயானால் இனி உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த நேரம், உன் அப்பா உன்னிடத்தில் வருகின்ற இந்த நேரம் இனி முழுக்க முழுக்க உனக்கான விஷயங்களையும் உனக்கான தெளிவுகளையும் உன்னிடம் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தேவையில்லாத விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நின்று உன்னை பாழாய்ப்படுத்தியது எல்லாம் போதும். இனிமேல் உன்னை சுற்றி வரக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அவை அத்தனையிலுமே இருந்து என் குழந்தை நீ உனக்கான தெளிவை நிச்சயமாக பெற வேண்டும் என்பதைத்தான் உன் சாயப்பா ஆணித்தரமாக உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். தெய்வமும் உனக்கு ஒரு விஷயத்தை நடத்துவதாக சொல்லிய பிறகு அதில் நடத்துவதாக உனக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். இதனை நீ வராமல் எங்கும் செல்லவும் வேண்டாம். உனக்குள் இருக்கின்றது தைரியமும் துணிச்சலும் தான் இந்த சாயப்பாவை மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வரவழைத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமும் சரியாக இருக்கும்போது இந்த சாயப்பாவும் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை சரியாக கொடுத்து தீர வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் வருவதும் உனக்கு தருவதும் என்றுமே உணரும் பொழுது இவை ஒவ்வொன்றிலும் இருந்து நீ மீண்டு வருவாய். இவை ஒவ்வொன்றிலும் இருந்து உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக மீட்டு கொண்டு வருவது உன்னை சுற்றி இருக்கும் நேரங்களில் உனக்கு ஏற்படக்கூடிய சில துன்பங்கள் உன்னை முழுக்க முழுக்க காயப்படுத்தியது என்பதனை நான் அறிவேன். காலமும் நேரமும் அதற்கு பதிலை சொல்லும் என்றும் இந்த அப்பா உன்னிடத்தில் நான் சொல்லியிருந்தேன். அப்படிப்பட்ட காலமும் நேரமும் கைகூடி வந்துவிட்டது உண்மை. இந்த அப்பா அதை உனக்கு நடத்தி தரப் போவதும் உண்மை. இதனை நீ உணர வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாமும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையோ நினைத்து எதை எதையோ யோசித்து நாம் கலங்கி நின்றோம் என்பதையெல்லாம் உண்மை. ஆனால் இப்பொழுது இதை எல்லாமும் தாண்டி நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை முழுமையாக நீ அனுபவிக்கப் போகிறோம் என்பது உண்மை. சாயப்பா என்னை கண்டதும் அதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்கிறாயா? இந்த சாயப்பாவை நீ மஞ்சள் வண்ணத்தில் கண்டால் சாந்தமாகவும், என்னை சிகப்பு வண்ணத்தில் கண்டால் ஆக்ரோஷமாகவும் இந்த அப்பா வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாய்பாபாவின் கோபம் வெளிப்படும் இந்த இடம் இந்த சிகப்புத்தான். உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை நடத்துவதாக சொல்லி இருந்தது உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்களை உன்னுடைய வாழ்க்கையை விட்டு நான் விரட்டி அடிக்க கொடுத்திருந்த ஒப்புதலும் உனக்கு தீமைகளை செய்துவிட்டு அதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு அந்த சோதனைகளை கொடுக்கவும் நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் வருகின்ற பொழுதுகள் உனக்கு தேவையான எல்லாவற்றையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் இந்த நேரம் இனி என்னானாலும் உனக்கு வேண்டியதும் விரும்பியதும் நிறைவாக கிடைக்கும். உன்னோடு இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு என்ன சொல்லி இருக்கிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாய்பாபாவின் அன்பு உனக்கு என்ன என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நீ சரியான ஒன்றை பெற்றுக்கொண்டு மீண்டு வர வேண்டும் என்பதுதான் உண்மை. சந்தோஷமாக எதை எதையோ என் குழந்தை நீ புரிந்து கொள்ளும் இந்த காலம் உனக்கு கிடைப்பது எல்லாமும் நீ சரிவர தெரிந்திருக்க வேண்டும். ஆச்சரியப்படுத்தும் ஆச்சரியப்படும் விஷயங்களை பல விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நீ புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதை மறக்காதே. சாய் அப்பாவிற்கு தன் குழந்தைகளின் வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதோ அதை சரியாகவே கொடுக்க வேண்டும் என்பதில் மட்டும்தான் கவனம் இருக்கும். என் குழந்தைக்கு என்ன தேவை, அது எந்த அளவிற்கு தேவை, இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனையெல்லாம் நான் உனக்கு கவனமாகவே எடுத்துச் சொல்லி விடுவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தேவையில்லாதது ஒவ்வொன்றும் நான் சொல்வது போல உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லும். உனக்கான ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும். நீ நினைத்தது போல சில விஷயங்களை, சில சந்தோஷங்களை உன்னை நெருங்கும் என்பதை நீ மறந்து விடாதே. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமே உனக்கு எதிராக எவ்வளவு பெரிய விஷயங்களை நடத்தியிருந்தாலும் நான் இருந்து உனக்கு நடத்தும் இந்த விஷயங்கள் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதை நடத்தும். சுற்றி இருப்பவர்கள் யார் உன் மீது எத்தனை பழியை போட்டாலும் உனக்கான உண்மை நீ யார் என்று உண்மையை நான் வெளிச்சம் போட்டு காட்டுவேன் என்பதனை மறக்காதே. சாய்பாபாவினுடைய கோபத்திற்கு அவ்வளவு எளிதில் ஒருவரால் ஒருவரால் பலியாகிவிட முடியாது. ஏனென்றால் சாயப்பா எந்த ஒரு குழந்தைக்குமே பல சந்தர்ப்பங்களையும் பல வாய்ப்புகளையும் கொடுக்கத்தான் ஒரு முடிவு வருவேன் முடிவுக்கு வருவேன். நான் கொடுக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளும் குழந்தைகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு சென்று விடுவார்கள். நான் கொடுக்கின்ற வாய்ப்புகளை யாரால் சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியவில்லையோ அவர்கள் மேலும் மேலும் பல துன்பங்களுக்கு ஆளாகி நிற்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உடனிருக்கும் இந்த நேரங்கள் இனி முழுக்க முழுக்க உனதான நம்பிக்கையை நடத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் இனி எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் என் குழந்தை நீ இழந்ததை எல்லாமும் இனிமேல் எண்ணி ஒரு பொழுதும் வருந்தாதே. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் இப்பொழுதும் இனி உனக்காக எல்லாவற்றையும் எடுத்து தரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய ஒவ்வொரு நேரங்களும் உனக்கென்று சொல்லிக் கொடுக்கும் இந்த மாற்றங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு என்ன கொடுக்கின்றேன், ஏது கொடுக்கின்றேன் என்பதனை எப்பொழுதும் உனக்கு நான் சொல்லிவிடத்தான் வேண்டும். உன் அப்பா கண்ட காட்சிகள் உன் வாழ்க்கையில் இப்பொழுது என்னை இந்த அளவில் கோபப்படுத்தி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. இதற்கு மேலும் இவர்களுக்கு என்ன என்பதனை நான் ஒருபொழுதும் கொடுக்க முடியாது. இந்த வாழ்க்கை இந்த வாய்ப்புகளை எல்லாம் எப்படி கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்று நினைத்து என் குழந்தை நீ வருந்தாமல் உன்னோடு இருக்கும் இந்த அப்பாவின் மேல் இதற்கெல்லாம் செவிசாய்க்க வேண்ட மாட்டேன். இவர்கள் செய்த பாவமும் துரோகமும் நிச்சயமாக இவர்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் என் குழந்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த காலமும் நேரமும் உனக்கான ஒவ்வொரு தருணங்களையும் என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? எதிலுமே இந்த அப்பா உனக்காக துணை இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள். எது நடந்தாலும் உன் அப்பா உனக்காக உன்னை மீட்டெடுக்க வருவேன். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் எதுவாக இருந்தாலும் நீ என் மீது கொண்ட அன்பிலிருந்து ஒரு நாளும் பின்வாங்கி விடாதே. என் மீது கொண்ட நம்பிக்கையை நீ ஒரு காலமும் விட்டு விடாதே. நீ ஏற்றுக்கொண்ட பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்தி இருந்தாலுமே இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் நமக்கு நடக்கத்தான் வேண்டும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் நமக்கு புரியத்தான் வேண்டும். நம்மை தேடி வருவது எல்லாமும் நம்மை ஏதாவது ஒரு வகையில் நல்வழிப்படுத்தத்தான் வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்டம் என்ற ஒன்றை நாம் உணர வேண்டிய காலம், அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். இனி நடக்கும் எல்லாம் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. தேவையில்லாமலும் தெளிவில்லாமலும் எதை எதையோ யோசித்து என் குழந்தை இனிமேலும் நீ கலங்கி கொண்டிருக்காதே. நல்ல காரியம் ஒன்று உனக்கு இந்த வாழ்க்கை நடக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதை எந்த சூழ்நிலையிலும் நீ தவிர்த்து விட முடியாது. எப்படிப்பட்ட பிரச்சனைகளை உனக்கு இந்த மனிதர்கள் கொடுத்திருந்தார்கள் என்பதையெல்லாம் நான் கணக்கு போட்டு வைத்திருக்கின்றேன். என்னுடைய கணக்கு ஒருபொழுதும் மாறாது. நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் எதுவும் ஒருபொழுதும் தவறாது. உனக்காக நான் என்ன சொல்ல நினைக்கிறேன், ஏது சொல்ல நினைக்கிறேன் என்பதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சாயப்பா உத்தரவாதம் கொடுத்து ஒரு வாழ்க்கையை உன் கைகளில் தந்து இருக்கின்றேன். உனக்கு ஒன்று என்றால் நான் இருக்கிறேன் என்ற உறுதியை உனக்கு தந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ நினைத்த காரியங்களை எல்லாமும் உன் அப்பா உனக்கு நடத்தி கொடுக்காமல் செல்வேனா? உனக்கான நேரம் வாய்க்கும் பொழுது அந்த நேரத்தில் அப்பா எண்ணியதையெல்லாம் உன் வாழ்க்கையாக உனக்கு கொடுப்பேன் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நான் இருந்து உன்னை இனிமேலும் நல்வழிப்படுத்துவதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாய்அப்பாவின் அன்பு உனக்கு எப்பொழுதும் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் நான் இருக்கும் இந்த நேரங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. பல அதிர்ஷ்டமான நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும்பொழுது உனக்காக எப்பொழுதும் இந்த அப்பாவுடன் இருந்து உன்னை நல்வழிப்படுத்தி கொடுப்பேன் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். காலமும் நேரமும் உனக்கான எல்லா தேவைகளையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் போல இந்த அப்பாவின் அன்பு உனக்கு என்ன செய்யும் என்று நினைக்காமல் சாய் அப்பாவின் அன்புதான் நம்மை காக்கும் என்று புரிதல் உனக்குள் வந்து விட்டதல்லவா? தேவையில்லாத இந்த மனிதர்களை எல்லாம் நினைத்து நீ கலங்கியதும் கதறியதும் போதும். இனிமேல் உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயங்கள் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராகிவிடு. யாரையும் அவ்வளவு சுலபமாக நாம் கடந்து வரவில்லை.
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அனுபவங்களையும் உனக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் யாருக்கும் எந்த ஒரு அகம்பாவமும் அக்கிரமமும் செய்யவில்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் உன் சாயப்பா நான் சொல்வதையெல்லாம் நீ தெரிந்து கொள்வாய். உன் அப்பா எல்லாவற்றையும் சரியாகப்படுத்தி உனக்கு எது நல்லதோ அதை நான் திருப்பி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உன் அப்பா நான் இருக்கின்றேன். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.